மார்ச் மாதம் இருபத்தி இரண்டாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். என் தலைவரே, தலைமுறை தோறும் நீரே எங்கள் புகலிடமாய் உள்ளீர். மலைகள் தோன்றும் முன்பே, நிலத்தையும் உலகையும் நீர் உருவாக்கும் முன்பே ஊழி ஊழி காலமாய் உள்ள இறைவன் நீரே. மனிதரை புழுதிக்கு திரும்பிடச் செய்கின்றீர், மானிடரே மீண்டும் புழுதியாகுங்கள் என்கிறீர். திருப்பாடல் தொண்ணூறு ஒன்று முதல் மூன்று முடிவுள்ள இறைவசனங்கள். திருப்பாடல் ஆசிரோடு இணைந்த அப்பா பிதாவே, இயேசு ராஜாவே, பரிசுத்த ஆவியானவரே, காலைதோறும் எங்களுக்கு புது படைப்பினால் புது பிறப்பினால் எங்களை புதுப்பித்து, இரவுதோறும் எங்களை புதிய பலனாலும் புதிய ஆற்றலினாலும் இடைகட்டி வாழ்நாளை கூட்டி கூட்டி கொடுக்கிற எங்கள் அன்பு தெய்வமே, இந்த நாளையும் கூட அப்படியாகவே எங்களுக்கு கூட்டி கொடுத்து இந்த நாள் முழுவதும் எங்களுக்குரிய திட்டத்தை நீர் நிறைவேற்றி உம்முடைய திருவுளத்தின் பிரகாரமாகவே இந்த நாள் முழுவதும் எங்களை வழிநடத்தி இருக்கிறீர். நன்றி சொல்லியுமே ஆராதிக்கிறோம். அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடி பொழுது வரைக்கும் உம்முடைய பரிசுத்த தூய திருக்கரம் எங்களை மூடி மறைத்து எல்லா விதமான ஆபத்திற்கும் தீங்கிற்கும் விலக்கி உம்முடைய குன்றின் மேல் எங்களை பாதுகாப்பாய் வைத்திருக்கிறது. நன்றி சொல்லி நீர் பரிசுத்த, நீர் பரிசுத்த, நீர் பரிசுத்தர் ஐயா, உமை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி உம்மை நாங்கள் துதிபாடி மகிழ்கிறோம். இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகன் மகள் பெற்றுக்கொண்ட எல்லா பரலோக பூலோக ஆசீர்வாதங்களுக்காக நாங்கள் நன்றியோடு உம்மை ஆராதிக்கிறோம் ஐயா. ஒவ்வொரு நாளும் நீர் எங்கள் நடத்துகிற விதத்தை நோக்கி பார்க்கும் பொழுது உம்முடைய பரிசுத்த தூய கரம் எங்களோடு கூட இருக்கிறதை நாங்கள் உணர்கிறோம் ஆண்டவரே. அப்பா, உம்முடைய பேரன்பு முடிவரவில்லை, உம்முடைய இரக்கம் தீர்ந்து போகவில்லை, அது ஒவ்வொரு நாளும் புதிதாக இருக்கிறது ஆண்டவரே. இன்றைய நாளிலும் அந்த புதிய அன்பை, அந்த பேரிரக்கத்தை எங்களுக்கு வெளிப்படுத்தி சென்ற விடமெல்லாம் சந்தித்த மனிதர்களெல்லாம் எங்களை நீர் ஆசீர்வாதமாய் மாற்றினதற்காக நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம். எங்களுக்காக நீர் செய்ய முடிந்து செய்யாமல் விட்டது என்ன? எங்களுக்கு முன்பதாக பின்பதாக வலப்புறமாக இடப்புறமாக எங்களை சுற்றிலும் சூழ்ந்து நின்று உம்முடைய கண்ணின் மணி போல நீர் எங்களை பாதுகாக்கின்றீர். எங்களுக்காக எல்லாவற்றையும் செய்து முடிக்கின்றீர். எங்களுக்கு முன்பதாக சென்று கரடுமுரடான பாதைகளை நீர் சமதளமாக்குகின்றீர், கோணலானவைகளை நீர் நேராக்குகின்றீர். நன்றி சொல்லி நீர் பரிசுத்த, நீர் பரிசுத்தர், நீர் பரிசுத்தர் என்று அப்பா உம்மை நாங்கள் ஒருமனதாய் துதிக்கிறோம். முழு உள்ளத்தோடு, முழு ஆற்றலோடு, முழு சக்தியோடு உம்முடைய நாமத்தை நாங்கள் மகிமைப்படுத்துகிறோம் ஆண்டவரே. பெற்றுக்கொண்ட எல்லா நன்மைத்தனங்களுக்காகவும் நாங்கள் நினைப்பதற்கும் கேட்பதற்கும் எங்கள் திறமைக்கும் எங்கள் தகுதிக்கும் மேலாக எங்களை நீர் ஆசீர்வதிக்கிற உம்முடைய தகப்பனுக்குரிய தாய்க்குரிய அன்புக்காக நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஐயா. பல்வேறு கவலைகள், பல்வேறு பாரங்கள், பல்வேறு சோர்வுகள் இந்த காலை வேளையில நாங்கள் இந்த காலையில எழுந்திருக்கும் பொழுது எங்கள் உள்ளத்துல இருந்திருக்கலாம். இந்த நாளை எப்படி செலவிட போகிறோம், கடன்காரனுக்கு எப்படி பதில் சொல்ல போகிறோம், எப்படி இந்த நாளுக்குரிய போராட்டங்களை சந்திக்க போகிறோம் என்று பல்வேறு வேதனைகள், பல்வேறு கலக்கங்கள், பயங்கள், தயக்கங்கள் எங்கள் உள்ளத்தில் இருந்திருக்கலாம். இந்த நாளுடைய கடைசி நிமிடத்துல உம்முடைய சமூகத்துல வந்து நிற்கும் பொழுது ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு கணமும் உம்முடைய கரம் எங்களை தாங்கி இருப்பதை அப்பா எங்கள் உடல்ல, எங்கள் உள்ளத்துல, எங்கள் ஆவியில வருகிற பலவீனங்களை, சோர்வுகளை, அசதிகளை, ஏமாற்றங்களை, தோல்வி மனப்பான்மைகளை அப்பா நீர் எப்படி நாங்கள் சந்திக்க பலன் கொடுத்திருக்கிறீர் என்பதை நாங்கள் நினைவு கூறுகிறோம் ஆண்டவரே. உம்மால் அன்றி உம்முடைய பிரசன்னம் இல்லாமல் ஒரு நொடி பொழுது கூட எங்களால் வாழ்ந்திருக்க முடியாது ஐயா. உம்மாலேயே நாங்கள் இந்த நாளை வாழ்ந்திருக்கு வாழ்ந்து முடிக்க முடிந்தது. உம்முடைய பிரசன்னம் எங்களை தூக்கி சுமந்ததாலே எல்லா போராட்டங்களிலும் உம்முடைய மகிமையுள்ள கரம் எங்களோடு கூட இருந்தபடியினால் எங்கள் கண்ணீரை துடைத்து எங்கள் கால்கள் தடுமாறி விழாமல் நீர் எங்களை தாங்கி கொண்டதால் நாங்கள் நிலை நின்று கொண்டிருக்கிறோம் ஐயா. அப்பா ஒரு ஒரு நொடி பொழுதும் நாங்கள் நிலை குலையாமல் நின்று கொண்டிருப்பது உம்முடைய பேரன்பு, உம்முடைய பேரிரக்கம். எங்களை சுற்றிலும் எவ்வளவு போராட்டங்கள், எங்களை சுற்றிலும் எவ்வளவு பல பலவீனங்கள், நெருக்கடிகள், இன்னல்கள், மனிதர்கள் வழியாக, சத்துருவான விரிக்கிற வலைகள் வழியாக, கண்ணிகள் வழியாக அப்பா நாங்கள் கீழே விழத்தாட்டக்கூடிய சூழ்நிலைகள் ஆண்டவரே. ஆனால் எல்லா சூழ்நிலைகளிலும் உம்முடைய காயப்பட்ட கரம் எங்களை தாங்குகிறபடியினால், உம்முடைய தூய இருதயம் எங்களுக்காக துடிக்கிறபடியினால், அந்த தூய இருதயத்துக்குள்ள அப்பா உம்முடைய திரு காயங்களுக்குள்ள நீர் எங்களை மூடி மறைத்துக் கொள்கிறபடியினால் சாத்தான் விரிக்கிற வலைக்கும் கண்ணிக்கும் நாங்கள் பாதுகாக்கப்படுகிறோம். உம்முடைய தூய திருரத்தம் எங்கள் மீது இருப்பதனால் அப்பா ஒரு முத்திரையாக உம்முடைய பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்கு இடப்பட்டிருப்பதனால் ஓ தீங்கு எதுவும் எங்களை அணுகாதபடிக்கு, வாதை எங்கள் கூடாரத்தை நெருங்காதபடிக்கு எங்களை சுற்றிலும் சூழ்ந்து நின்று நீர் நெருப்பு கோட்டையாக இரத்த கோட்டையாக இருந்து எங்களை பாதுகாத்துக்கிறீர். நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தையின் வழியாகவும் கூட நீர் எங்களோடு கூட பேசு அப்பா. இதோ தீயோர் சாக வேண்டும் என்பது அன்று, அத்தீயோர் தாம் தீய வழிகளின்றி திரும்பி வாழ வேண்டும் என்பது உம்முடைய திருவுளமாயிருக்கிறது என்று சொல்லி எசேக்கியேல் முப்பத்தி மூன்று பதினொன்றில் நாங்கள் வாசிக்கிறோமே. இதுதான் இந்த இறை வார்த்தையின் வழியாகவும் கூட எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். யூத சமூகத்தை பொறுத்தவரையில் தந்தை உயிரோடு இருக்கும் பொழுது சொத்தை பிரித்து கொடுப்பது கிடையாது. சொத்தை பிரித்து கொடுக்கும் பொழுது தலைச்சன் பிள்ளைக்கு சொத்தில் மூன்றில் இரண்டு பங்கு போய் சேரும், இரண்டாவது பிள்ளைக்கு சொத்தில் மூன்றில் ஒரு பங்கு தான் போய் சேரும். நற்செய்தியில நீர் சொல்லுகிற காணாமல் போன மகன் உவமையில் வருகிற தந்தை தன் இளைய மகன் சொத்தை பிரித்து தருமாறு கேட்கும் பொழுது அவன் தன்னை இறந்து விட்டதாக கருதினாலும் கூட அவனுக்கு சொத்தை பிரித்து தரவில்லை, மாறாக பகிர்ந்து கொடுக்கின்றார். மேலும் அவன் தம் சொத்தையெல்லாம் இழந்துவிட்டு திரும்பி வரும் பொழுது அவனை அடிமையாக அல்லாமல் மகனை போன்று ஏற்றுக்கொள்கிறார். அதற்கு அடையாளமாக அவனுடைய விரலில் மோதிரம் அணிவிக்கின்றார். இவ்வாறு அவர் பாவம் செய்த தன்னுடைய மகனை மன்னித்து ஏற்றுக்கொள்கிறார். ஆமாண்டவரே, அப்பா இதோ இந்த ஊதாரி மகன், இந்த ஊதாரி தகப்பன் நீர்தான் ஐயா. ஓ நாங்கள் பாவம் செய்து நீர் கொடுத்த மேன்மை இழந்த பொழுதும் அப்பா நீர் கொடுத்திருக்கிற அடையாளத்தை, அங்கீகாரத்தை, அந்த மகனுக்குரிய மகளுக்குரிய அதிகாரத்தை நாங்கள் இழந்த பொழுதும் நாங்கள் உம்மண்டை ஓடி வரும் பொழுது முழு மனதோடு அறிவு தெளிந்தவராய் நான் விழுந்து கிடக்கிறேன் என்று சொல்லி எங்கள் பாவ நிலையை உணர்ந்து எழுந்து உம்மிடம் வரும் பொழுது எங்களை மன்னித்து ஏற்றுக்கொள்கிற தெய்வமாயிருக்கிறீர். இறைவாக்கியர் மீகா நூலிலிருந்து எடுக்கப்பட்ட இன்றைய முதல் வாசகத்தில் அப்பா நீர் உமது உரிமை சொத்தில் எஞ்சியிருப்போரின் தீச்செயலை மன்னிக்கின்றீர் என்று நாங்கள் வாசிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா திருப்பாடல்ல ஓ நாங்கள் ஆண்டவர் இரக்கமும் அருளும் கொண்டவர் என்று சொல்லி தாவீது அறிக்கையிடுகிறார். ஆமையா, நீர் இரக்கமும் அருளும் உடையவர். அப்பா உம்முடைய கோபம் ஒரு நொடி பொழுது, ஆனால் உம்முடைய இரக்கமோ தலைமுறை தலைமுறையாய் நீடிக்கும் என்று சொல்லி நாங்கள் வாசிக்கிறோம் ஐயா.
இரக்கமும் சாந்தமும் தாழ்ச்சியும் நீடிய பொறுமையும் உள்ளவர் நீர். எங்கள் பாவங்களை எங்கள் பலவீனங்களை உம்முடைய முதுகுக்கு பின்னாடி ஆழ்கடல தூக்கி எறிந்து நாங்கள் இருப்பது போல எங்களை அரவணைக்கிற தெய்வம் நீர். எங்களுக்காக துடிக்கிற இருதயம் உம்முடைய இருதயம். நாங்கள் எப்படிப்பட்ட நிலையில் இருந்தாலும் அப்பா, நாங்கள் எப்பேற்பட்ட பாவ குழியில விழுந்து கிடந்தாலும், எங்களை சுற்றிலும் அழுக்குகளும் அசிங்கங்களும் எங்கள் இருதயத்துல கரைபடிந்திருந்தாலும் அப்பா, நாங்கள் உம்மை நோக்கி வரும் பொழுது தந்தையே, நாங்கள் உமக்கு எதிராக பாவம் செய்தோம் என்று சொல்லி அந்த ஊதாரி மகன் அறிக்கையிட்டு மனம் திரும்பி உம்மண்டை ஓடி வந்த பொழுது இரண்டு கரங்களையும் விரித்து அப்பா தன் பாவத்தை அறிக்கையிடுவதற்கு முன்பதாகவே மார்போடு சேர்த்து அணைத்து இதோ முத்தமிட்டு அந்த ஊதாரி தகப்பனை போல எங்கள் ஊதாரி தகப்பனாகிய நீரும் எங்களை மார்போடு சேர்த்து அணைத்து தழுவி எங்களுக்கு முத்தமிட்டு இழந்து போன அடையாளத்தையும் அங்கீகாரத்தையும் அதிகாரத்தையும் நீர் கொடுத்து அப்பா உம்முடைய மகனுக்குரிய உம்முடைய மகளுக்குரிய அந்தஸ்தை எங்களுக்கு நீர் தருகிறவராயிருக்கிறீர். இந்த ஜெபத்துல அப்பா நாங்கள் நன்றி சொல்லி இந்த பேரன்பிற்காக, இந்த பேரிரக்கத்திற்காக, அதிலும் குறிப்பாக இந்த தவக்காலத்துல உம்முடைய பாடுகளின் மூலம் எங்களை மன்னித்து எங்களை ஏற்று எங்கள் வருகைக்காக, எங்களுடைய அழிவுக்காக அல்லாமல் எங்களுடைய மீட்புக்காக, எங்களுடைய வருகைக்காக எங்களை உம்முடைய மார்போடு சேர்த்தணைக்க பரலோகத்தை நாங்கள் சுதந்திரித்துக் கொள்ள எங்களுக்காக ஒரு ஒரு நொடி பொழுதும் நீர் காத்திருக்கிறீர் ஐயா. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகன் மகளையும் தனித்தனியாக பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா ஊதாரி மகனை போல திரும்பி வந்திருக்கிறோம் ஐயா. ஓ மீண்டும் ஒரு விசை, மீண்டும் ஒரு விசை எங்களை தூக்கி எங்களை மார்போடு சேர்த்து அணைத்து அப்பா உம்முடைய பேரன்புக்குள்ள எங்களை மூடி முத்திரையிடுவீராக. அப்பா இதோ இந்த உலகத்தை நோக்கி வாழ்ந்த நாட்கள் போதும் ஆண்டவரே. உலகத்தை நோக்கி உலகத்தோடு ஒத்த வாழ்க்கை வாழ்ந்த நாட்கள் போதும். ஒவ்வொரு நாளும் பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தமாக கடவான் என்ற வார்த்தையின் பிரகாரம் அப்பா ஒவ்வொரு நாளும் நாங்கள் எங்கள் பரலோகத்தை நோக்கி எங்கள் கண்களை பதிய வைத்து வாழ, எங்கள் இருதயம் உம்மை மட்டுமே நாடி தேட, உம்மை மட்டுமே நாங்கள் பற்றி கொள்ள, உலகத்தை வெறுத்து உலகத்திற்குரியவைகளை ஊனியல்புக்குரியவைகளை வெறுத்து பரிசுத்தத்தை நாடி தேட, எங்கள் உறவிலும் எங்கள் உணர்விலும் எங்கள் சிந்தையிலும் எங்கள் நடத்தையிலும் எங்கள் சொற்களிலும் உம்மை மட்டுமே நாங்கள் கண்முன் கொண்டு வாழ, மேலுலகத்தை நாடி தேடி வாழ, அப்பா விண்ணகம்தான் எங்களுடைய தாய்நாடு என்ற உணர்வோடு வாழ தேவையான உம்முடைய பரலோக வல்லமையினாலே எங்களை நிரப்பும்படி ஒப்பு கொடுக்கிறோம். இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. வாழ்கின்ற அந்த கொஞ்ச நாட்கள்ல உம்முடைய பரிசுத்த ஆவியானுடைய வல்லமை பெற்றவர்களாய் எல்லா போராட்டங்களையும் வென்று, எல்லா பலவீனங்களையும் வென்று, உலகத்தை வென்று, உலகத்திற்குரியவனை வென்று அப்பா ஜெயம் பெற்றவர்களாக ஜெயம் பெற்ற ஒரு கிறிஸ்துவ வாழ்க்கை வாழ, சாவே உன் வெற்றி எங்கே, சாவே சாவே உன் கொடுக்கு எங்கே என்று சொல்லி மரணத்தை ஜெயித்த ஜெய வீரராகிய உம்முடைய பிள்ளைகளாக நாங்கள் வாழ, ஜெயம் எடுக்க பாவத்திலும் சாபத்திலும் உலகத்திற்குரிய ஊனியல்பு சிற்றின்பங்களும் ஜெயம் பெற எங்களை தாழ்த்தி அர்ப்பணித்து உம்முடைய பரிசுத்த ஆவியானுடைய வல்லமைக்காக எங்களை அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் ஐயா. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் பல்வேறு விண்ணப்பங்களோடு ஏக்கங்களோடு எதிர்பார்ப்புகளோடு ஒவ்வொரு நாளும் இந்த ஜெபத்துல பங்கெடுக்கிற பிள்ளைகள் உம்முடைய பரலோக ஆசீர்வாதத்தால் நிரப்பப்படுவார்களாக. வாழ்க்கையில் அடைக்கப்பட்டிருக்கிற ஆசீர்வாதத்தினுடைய கதவுகள் உம்முடைய நாமத்தினால திறக்கப்படுவதாக. எல்லா பாவக்கட்டு, சாவக்கட்டு, மரணக்கட்டு, பில்லி சூனியக்கட்டு, அப்பா அடிமைத்தனத்தின் ஆவிகள் உம்முடைய அன்பை சுவைக்க முடியாதபடி, சுதந்திரமாய் உமக்குள்ள நாங்கள் வளராதபடி, அபிஷேகத்தில் நாங்கள் திளைக்காதபடி, உலகத்திற்குரிய மாயைகள் எங்களை கட்டுப்படுத்தி இருந்தால் எல்லாவற்றையும் உம்முடைய பரிசுத்த ரத்தத்தினாலும் வார்த்தையின் வல்லமையினாலும் தூய ஆவியானுடைய நெருப்பினாலும் நாங்கள் சபித்து நிர்மூலமாக்கி நித்திய நரகத்துக்கு தள்ளி விடுதலையின் மக்களாக வாழ எங்களை அர்ப்பணமாக்குகிறோம் ஐயா. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய பரிசுத்த ஆவி பூரணமாக எங்களை பொறுப்பெடுத்துக் கொள்வார்களாக. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற, ஜெப உதவி கேட்டிருக்கிற, குடும்ப சமாதானத்திற்காக, திருமண வாழ்க்கைக்காக, வேலை வாய்ப்பிற்காக, குழந்தை பாக்கியத்திற்காக, வியாதியிலிருந்து சுகம் பெறுவதற்காக, தேர்வு எழுதி கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்காக அப்பா ஒவ்வொரு நாளும் இந்த ஜெபத்தில் இணைந்து பாரத்தோடு சோர்வுகளோடு என் ஜெபம் கேட்கப்படவில்லை என்று கண்ணீரோடு உம்மை நோக்கி கதறிக்கொண்டிருக்கிற பிள்ளைகள் ஒவ்வொருடைய ஜெபத்தையும் பரலோகம் கேட்க போவதற்காக நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம். பரலோகத்தினுடைய பலகணிகள் உம்முடைய பிள்ளைகளுக்காக திறக்கப்பட்டு ஆசீர்வாத மழை உண்டாவதற்காக நன்றி சொல்லி உம்மை துதித்து எல்லா துதி, எல்லா கன, எல்லா மகிமையும் ஒருவருக்கே ஒப்பு கொடுத்து இந்த இரவு நேரம் முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை நாங்கள் உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிக்கும்படி ஒப்படுத்து தாழ்த்தி அர்ப்பணம் செய்து ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உம்முடைய திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தவரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.